ஹாய் மக்களே, இஸ்லாமிய மக்களுக்காக பள்ளிவாசல் பக்கத்தில் காவாங்கரையில் ஒரு அழகான இடம் விற்பனைக்கு எடுத்து வந்திருக்குங்க. சிஎம்டி அப்ரூவ்டோட உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. 24 அடி ரோடுங்க, சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் சிஎம்டி அப்ரூவ்டோட 20க்கு 60ங்கிற சைஸில் 1200 சதுரடி மொத்தம் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்து வந்திருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேறலாம். மாதாவரம் மெட்ரோலேருந்து ஒரு 3.5 to 3.75 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாங்க. இந்த இடத்துலேருந்து ஜிஎன்டி ரோடு சரியாக 1 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த இடத்துலேருந்து நம்மளுடைய டான் பாஸ்கோ ஸ்கூல் வந்து 500 மீட்டரில் டச் பண்ணிடலாம். உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி பள்ளிவாசல் பக்கத்தில் 20க்கு 60 1200 சதுரடி. சதுரடி விலை 4700 ரூபாங்க. மொத்த விலை 56,40,000 ரூபாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கும். இந்த ஏரியாவில் எங்கள்கிட்ட 4000 ரூபாயிலிருந்து லேண்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இது ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டு மாறும். இடத்துக்கு தகுந்த மாதிரி லேண்டுகளுக்கு தகுந்த மாதிரி விலைகளும் மாறுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பள்ளிவாசல் பக்கத்தில் இஸ்லாமிய மக்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ராயல் லேண்ட்ஸ் அண்ட் ஹோம்ஸ், வீடுகளுக்கு மத்தியில் அழகான ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர்.